முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். நேபாள தலைநகர் காட்மாண்டுவில் விமான விபத்து ஏற்பட்டு அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி வெளியிடப்பட்டுள்ளது. விமானத்தில் பயணித்த பத்தொன்பது நபர்களில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். விமான ஓட்டுநர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பத்தொன்பது பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் வெடித்து சிதறும் பரபரப்பு சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. விமானத்தில் பயணித்த பத்தொன்பது நபர்களில் பதினெட்டு பேர் உயிரிழப்பு. விமான ஓட்டுநர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நேபாள தலைநகர் காட்மாண்டுவில் விமான விபத்து ஏற்பட்டு அதனுடைய அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி வெளியீடு. பத்தொன்பது பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் வெடித்து சிதறும் பரபர பதபதைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விமானத்தில் பயணித்த பத்தொன்பது நபர்களில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். விமான ஓட்டுநர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேபாள தலைநகர் காட்மாண்டுவில் விமான விபத்து ஏற்பட்டு அதனுடைய அதிர்ச்சி ஊட்டும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றி இது பற்றி விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் வசந்த் இணைப்பில் உள்ளார். பத்தொன்பது பயணிகளுடன் புறப்பட்ட நேபாள விமான நிலையம் தற்போது விபத்துக்குள்ளாகி உள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களை என்ன பதிவு பண்ணுங்க.
நேபாளம் காத்மண்டுவில் இருக்கக்கூடிய திருப்பூர் சர்வதேச விமான நிலையத்துல இன்னைக்கு காலை பதினொரு மணிக்கு சௌர்யா ஏர்லைன்ஸ் விமானம் வந்து போக்ரா புறப்பட்டிருக்கிறது. அந்த புறப்படும் போது அந்த விமான ஓடுபாதையிலிருந்து சற்று சறுக்கி அது வந்து இன்னொரு இடத்தில் மோதி இருக்கக்கூடிய காட்சி வந்து தற்போது சிசிடிவி காட்சிகள் வந்து வெளியாகி இருக்கிறது. அதை பார்க்கும்போது குறிப்பாக இந்த இதை பார்க்கும்போது தெரியுது, அது ஒரு இடத்துல போய் மோதி முழுசுமா ஃபயராகி வெடிச்சு விமானம் வெடிச்சு சிதற காட்சிகள் தான் அந்த இதுல பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த விமான நிலையத்தை இந்த இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது பேர் பயணித்திருக்கிறார்கள். விமான ஊழியர்கள் பத்தொன்பது பேர் பயணித்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் மட்டுமே, விமான ஓட்டுநர் ஒருவர் மட்டுமே தற்போது மீட்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மற்றும் மற்ற அனைவருமே விமானத்தில் பயணித்த அனைவருமே ஆஹ் இதுல வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு சோகமான செய்தியானது வெளியா இருக்கிறது. ஸோ இந்த இந்த பிரச்சனை, அதாவது இந்த இதுல என்ன தோல்விக்கு காரணம், ஆஹ் எதனால இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டிருக்கிறது, ஆஹ் இந்த விமான தொழில்நுட்பத்தை முன்னே இந்த கோளரை முன்னே முன்பே வந்து அவங்க பார்க்கலையா அப்படின்ற பல்வேறு கோணங்கள்ல விசாரணை மேற்கொண்டு நடந்துபட்ட நிலையில தற்போது அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பல்வேறு பர பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.